வணக்கம் மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசியை பற்றி. மகர ராசிக்கு உங்கள் துணையால் மிகப்பெரிய மாற்றமே நிகழப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மகர ராசிக்காரங்க, நீங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் கரைக்கல்லை போல் உறுதியாக தான் இருக்கும். கஷ்டமாக இருந்தாலும் புலம்பாத ராசி நீங்கள் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளவு தாங்குறீங்கன்னு யாருக்குமே தெரியாது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வரம் வரும். அது உன்னோட துணை. அவரால் தான் உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக காத்திருந்த மிகப்பெரிய மாற்றம் வந்து சேரப்போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் சுமந்து வந்த பாரம் இறங்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு பொறுப்பே வாழ்க்கை. குடும்பத்துக்காக, வேலைக்காக, நலத்துக்காக எதுக்கு மேலே இருக்கணுமோ அது நீங்கள் தானாக பொறுக்குறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த நீண்ட பொறுப்புகளில் நீங்கள் சேர்த்து வைத்த போகிறது அப்படிங்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் துணை உங்கள் பாரத்தை அரை பங்கு எடுத்துக்கொள்ள போகிறாங்க. அவங்களால உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்க போகுது. உங்கள் உள்ளுக்குள்ளேயே மறைஞ்ச தைரியம் இப்போ வெளிவர போகுது. மகர ராசிக்காரங்க வெளியே அமைதியாக இருந்தாலுமே உள்ளே வந்து ரொம்ப வலிமையானவங்களாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் அந்த வலிமை வந்து தூங்கி போயிருக்கும். அதை எழுப்புறவர் தான் உன்னோட துணை. அவங்களோட ஊக்கம் உங்களோட மனசுக்கே புதிய வலிமையை கொடுக்கும். நீங்கள் எடுத்து வைத்த கனவுகள் அனைத்துமே நிஜமாக போகுது. மகர ராசிக்காரவங்களோட கனவு காண மாட்டீங்கல்ல, கணக்கா திட்டமாக மெல்ல மெல்ல சாதிப்பீங்க. ஆனால் சில கனவுகள் நீங்கள் மனசில் ரகசியமாக வச்சுருந்துருப்பீங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு அவரால் வழி கிடைக்க போகுது. அந்த வழி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்கள் மனசை புரிஞ்சுக்கிறவங்க வந்து சேருவாங்க. மகர ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க, உணர்வை வெளியில் காட்ட மாட்டீங்க. ஆனால் உங்கள் துணை உங்கள் கண்களை பார்த்து உன்னோட மனதில் என்ன நடக்குதுன்னு படிக்க போகிறீங்க. அந்த புரிதல் உங்கள் வாழ்க்கையை அமைதியால் நிரப்ப போகுது. பண வழியில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. மகர ராசிக்கு பணம் மெல்ல மெல்ல சேரும். ஆனால் இந்த நேரத்தில் பண வழிக்கே உங்கள் துணையால் புதிய திறப்பு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்பு, புதிய யோசனை, புதிய முன்னேற்றம், இது எல்லாமே அவரால் வரப்போகுது. உங்கள் குடும்பத்துக்கு நிறைவுன்னு பார்க்கும்பொழுது சில காலங்களாகவே குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள், புரியாமைகள், நட்பு விலகல்கள் அது எல்லாமே இப்போது சரியாக போகுது. உங்கள் துணையோட பேச்சும் அமைதியும் நட்பும் குடும்பத்தில் ஒற்றுமையை திரும்ப கொண்டு வர போகுது. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகும் நேரம்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு மாற்றம் அப்படின்னாலே பயமாக இருக்கும். ஆனால் இந்த மாற்றம் நல்லதுக்கானது. இந்த முறை உங்கள் துணை உங்களை முன்னேறும் வழிக்கு தள்ள போகிறாரு. இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையை ஏற்ற உயரத்திற்கு எடுத்து செல்ல போகுது. உங்களோட மதிப்பும் உயரப்போகுது. மகர ராசிக்காரங்களை யாருமே எளிதாக புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா உங்கள் மதிப்பு 10 மடங்காக தான் உயரும். இந்த நேரத்தில் அந்த நாள் வந்துவிடும். உங்கள் துணை உங்களை யாராலும் குலுக்க முடியாத அளவுக்கு மதிப்பு மற்றும் மரியாதையை பெற வைப்பாங்க. அதாவது உங்களோட கஷ்டத்துக்கு ஒரு முடிவு காலம் வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். சில மாதங்களாகவே உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டம், அழுத்தம், மன நிம்மதி இல்லாமல் இதுதான் விதியா என்று நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது இந்த நிலைக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. உங்கள் துணை வந்து உங்களை அந்த இருளிலிருந்து ஒழுக்கி இழுத்து வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்குள்ளே வரும் ஒரு புதிய பாதைன்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்க வழி தெரிஞ்சாலே செம வேகத்தில் முன்னேறிடுவீங்க. ஆனால் கடந்த மாதங்களில் உங்களுக்கு தெளிவே இல்லை. இப்போது அதுதான் வரப்போகுது. உங்களுடைய துணையால் உங்களுக்கு புதிய பாதை தெரியும், புதிய திசை தெரியும். இது உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றவே ஆரம்பிக்க போகுது. மகர ராசிக்காரங்க எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையை ஒரு பொறுப்பு மாதிரி எடுத்துக்கிட்டு நடத்திக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மனசு ஓய்வு கூட எடுக்காது. அப்படியே சொல்லி கத்துனாலும் உடம்பு கூட சில நாட்களாவது சும்மா இருந்துரு அப்படின்னு நினைவூட்டினாலுமே நீங்கள் மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே அப்படின்னு தள்ளி சென்று விடுவீங்க. அந்த மாதிரியான உங்கள் மன உறுதி தான் இப்போ உங்களை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு சேர்க்க போகுது. ஆனால் இந்த அடுத்த கட்டத்தில் உங்களுக்கு ஒரு ரகசியமான ஆதரவு கிடைக்க போகுது. அதுதான் உங்களுடைய துணை. யாருனாலும் பரவாயில்ல, சில நேரம் ஒரு நண்பன் கூட வாழ்க்கையை மாற்றி விடுவான். சில நேரம் ஒரு உறவு, சில நேரம் ஒரு குடும்ப உறுப்பினர், சில நேரம் ஒரு வாழ்க்கை துணை. யாராக இருப்பினுமே அவங்களால உங்கள் வாழ்க்கையை ஒரு நிமிர்ந்த பாதைக்கு வரப்போகுது. உங்களுடைய முயற்சி, உங்களோட துணையோட சக்தி ரெண்டும் சேர்ந்து உங்களை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போக போகுது. மகர ராசி அப்படின்னு சொன்னாலே உழைப்பு தான். உழைப்புக்கான பதில் தாமதமாக கிடைச்சாலுமே கிடைக்காத நிலையே இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ வரப்போகும் காலம் உங்கள் உழைப்புக்கு கூட உங்கள் துணை தங்கள் பக்க பலத்தை சேர்ப்பாங்க. அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையை கொடுக்கும் ஒரு நம்பிக்கை நீங்கள் செய்ய போகும் ஒரு முடிவுக்கு பின்புலமாக இருக்கும். இந்த ஆதரவு, இந்த நம்பிக்கை உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட பெரிய வெற்றியை தரப்போகுது. பணவரவு நிலை வந்து மாறப்போகுது. பணம் பற்றிய கவலை எப்போதுமே மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிர்காலத்தை வச்சு திட்டமிடக்கூடியவங்க, வரும் பணத்தை வீணாக்காதவங்க. ஆனால் சில மாதங்களில் சில செலவுகள் உங்கள் நேரத்தை பாதிச்சிருக்கும். ஆனால் இப்போது உங்கள் துணையோட ஆலோசனையால் நீங்கள் ஒவ்வொரு சின்ன பாதையிலையுமே உங்கள் பண வரவு ஒரு நிலையான திசைக்கு திரும்ப போகுது. சேமிப்பு கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடன் இருந்தால் அதை அடைக்க வாய்ப்பும் இருக்குது. முதலீடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நிஜமாக போகுது. உறவுல நிம்மதி அதிகரிக்கும். மகர ராசிக்காரங்க வெளியில் குளிர்ந்தவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப மென்மையானவங்க. உங்கள் இதயம் நம்பிக்கையை வேண்டி தவித்துக்கிட்டு இருக்குது. இப்போது அந்த நம்பிக்கையை உங்கள் துணை வந்து உங்களுக்கு தரப்போகிறாங்க. அவங்க உங்கள் வலிமையை மட்டும் இல்லாமல் உங்கள் பலவீனத்தையும் புரிஞ்சு கொள்வாங்க. இதுதான் இந்த ராசிக்கு மிகப்பெரிய மாற்றம்னு சொல்லலாம். உயர்வு தரு காலம் தொடங்கிருச்சுன்னு கூட சொல்லலாம். நேரம் மாறி வருது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு நடக்க தயாராக இருக்குது. ஆனால் இப்போ மெதுவாக உங்கள் கதவை தட்ட போகுது. புதிய வாய்ப்புகள், புதிய நண்பர்கள், புதிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையோட பாதையில் தோன்ற போகுது. இந்த முன்னேற்றத்திற்கு காரணம் என்ன? உங்கள் பக்கத்தில் நின்று தள்ளி வைக்கக்கூடிய ஒரு மனிதன், அதுதான் உங்கள் துணை.
உங்கள் வாழ்க்கையில் அமைதி கூட அதிகரிக்க போகுது. அதாவது மகர ராசிக்காரங்க பொதுவாக எல்லாத்தையுமே மனசில் வச்சு கொண்டு செல்பவங்க தான். ஆனால் இப்போ உங்கள் அருகில் வரும் அந்த மனிதர் உங்கள் சுமையை பாதியாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்கள் துக்கத்தை வார்த்தை இல்லாமல் புரிஞ்சு கொள்கிறவங்களாகவும் இருப்பாங்க. நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு நினைப்பதை ஆதரிப்பாங்க. இப்போ தான் உங்கள் வாழ்க்கையை நிகழப்போகும் மிகப்பெரிய மாற்றம்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே வேலையில் கரெக்டாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னாலே மகர ராசிக்காரங்க மட்டும்தான். மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை முழுக்க உழைப்பை அடிப்படையாக கொண்டு கட்டியவர்கள் தான் நீங்கள். யாரையும் எதற்குமே சுமைக்கு ஆக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உள்ளம் தான் உங்களுக்கு இருக்குது. எத்தனை துன்பங்கள் இருந்தாலுமே அதை சிரிப்புக்குள்ளேயே மறைக்கிற அதே மனிதர்கள் நீங்கள். அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த மாற்றம் சாதாரண மாற்றமே கிடையாது. உள்ளுக்குள்ளே இருக்கிற வலியை வெளியே கொண்டு வர மாதிரி இருக்கும். உங்கள் துணை உங்கள் நெஞ்சுக்குள்ளே ஒளிஞ்சு கிடந்த பயங்களை எடுத்து வீச போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பயம் அப்படின்னாலே தோல்வி, நம்பிக்கை, பொறுப்பு இவைங்களை நினச்சி நடப்பவங்க தான் நீங்கள். ஆனால் உங்கள் துணை உங்கள் கையை பிடிச்சி சொல்லுவாங்க, நீ பயப்படுறதே தவறு, நீ செய்யறது சரிதான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்ல வழியை காட்ட போகிறாங்க. அந்த ஒரு வரி மட்டும் கூட உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய புதிய திசையை கொடுக்க போகுது. உங்கள் உள்ளுக்குள்ளே இருந்த சந்தேகம் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே யாராவது உங்கள் பக்கத்தில் நின்று நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற உணர்வு உங்கள் வாழ்க்கையை ரொம்ப இலகுவாக மாற்ற போகுது. வீட்டுக்குள்ளே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு வீட்டு பொறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குடும்பம் சாந்தமாக இருந்தால் தான் உங்கள் மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த நேரம் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் கூட தான் சரியாக போக ஆரம்பிக்க போகுது. எதிர்பாராத சந்தோஷம், வீட்டில் நல்ல செய்தி, அதை சொல்ல வருபவர், அதற்கான நல்ல காரணம் தருபவர், அதுதான் உங்கள் துணை. நீங்கள் ஒத்தி வைத்திருந்த கனவு இப்போ நிஜமாக போகுது. மகர ராசிக்காரங்க கனவு கண்டாலுமே உடனே அதை செய்ய முயற்சிப்பதே கிடையாது. இதுக்கு நேரம் இல்லை, இப்போ உழைப்பு வேணும், இது நான் பூரணமாக தயாரான உடனே பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கனவை தள்ளி வைப்பீங்க. ஆனால் இப்போ உங்கள் துணை உங்களை ஊக்குவிப்பாங்க. இப்போ ஆனாதான் நேரம், நீ முடியும், முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் அசந்து போயிடுவீங்க. இத்தனை நாள் நான் யாழாக யாருமே சொல்லாததை நீங்கள் உங்களை நம்பி ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையை உங்கள் கனவை நிஜமாக்கக்கூடிய முதல் அடியாக தான் இருக்கும். வேகத்தில் வேலையில் கூட உயர்ச்சி காணும் ஒரு காலம்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை பொறுப்புக்காகவே பிறந்தவர்கள். உங்கள் மேலாளர்கள் எல்லாமே உங்களை எப்போதுமே கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த காலம் உங்கள் உழைப்பு மேலே இருக்கும் மனிதநேயம், நேர்மை, நம்பிக்கை எல்லாத்தையுமே அவங்க உணர போகிறாங்க. அதனால் சிலருக்கு உயர்வு, சிலருக்கு புதிய பொறுப்பு, சிலருக்கு நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்க போகுது. இந்த மாற்றத்துக்கு உங்கள் துணை தான் காரணம். அவங்களோட ஊக்கமும் தள்ளி செல்லும் நம்பிக்கையும் உங்கள் நடையில் வலுவாக கொடுக்க போகிறாங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் திடீர்னு வந்து போயிடும். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு வந்த அதிர்ஷ்டம் ஒரு முறை வந்தால் போகவே போகாது. ஆழமாக வேரூனி நீங்கள் கட்டிய உழைப்போடு சேர்ந்து ரொம்ப பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்க போகுது. இதை அதிகரிக்க வைப்பவர் கூட ஒரு பக்கத்தில் நிற்கிற ஒரே ஒரு நபர் உங்கள் துணை தான். உங்கள் துணை இதுவரைக்கும் கிடைக்காத அமைதியை பெறும். அமைதியை பெற போகிறாங்க. மகர ராசிக்கு மன அமைதி மிகப்பெரிய வரம்னு கூட சொல்லலாம். அது சில நேரம் கிடைக்கிது, சில நேரம் கிடைக்காம போயிடுது. ஆனால் இப்போது உங்கள் துணை உங்களுக்கு கிடைக்காத அந்த அமைதியை தரப்போகிறாங்க. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அவங்க கொடுக்குற ஒரு நம்பிக்கை, அது உங்கள் இதயத்துக்கு மருந்து மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கையோட முடிவில் நீங்கள் நினைப்பீங்க, இந்த மாற்றத்திற்கு காரணம் நான் இல்லை, என் துணையான அந்த மனிதர் தான் அப்படின்னு. இந்த உணர்வு தான் மகர ராசிக்காரங்க அனுபவிக்க போகும் மிகப்பெரிய ஆனந்தம்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம்.